என்னோடு, எனக்குள், என் மேல், என்னை சுற்றி. யாருக்கு அது? ஆனால் என்ன சொல்கிறேன் இப்போ, இன்னாங்க நிதானமாக நடந்தால் நம்மளை யார் மதிக்கிறா? அதுக்குன்னு ரொம்ப பைத்தியமாக இருக்கக்கூடாது. அதாவது எல்லாவற்றிலுமே நல்லா நீங்கள் ஸ்லோவாக இருக்கணும், ஆனால் அதே விட சிஸ்டமேட்டிக்காக இருக்கணும். தமிழ் புரியுதா? ஸ்லோவாக இருக்கணும். அதே வேளையில் எடுத்த உடனே வாய் இருக்குது, நான் என்ன வேணால் பேசுவேன், வாய் இருக்குது நான் செய்வேன், நான் அதிகாரம் இருக்குது நான் பேசுவேன், இருக்கலாம். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துங்க? திரும்ப சொல்லுகிறேன், உங்கள் நிதானம் உங்களை மேல் நோக்கி கொண்டு போகும். அடுத்து சொல்ல போகிறேன், நிதானமாய் நடத்துகிறவன் தேவனால் ஆளப்படுவான். எல்லாம் சொல்லுங்க, நிதானமாய் நடத்துகிறவன் தேவனால். அடுத்து சொல்லப்படுகிறேன், நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தரை கனம் பண்ணுவான். நிதானமாய் நடப்பது என்பதே கர்த்தரை கனம் பண்ணுறது தான். இப்போ நிறைய பேர் சொல்கிறேன், நான் கர்த்தரை கனம் பண்ணுறேன் பிரதர், கர்த்தரை கனம் பண்ணுறேன், நிதானமாக இல்லையே. மனைவிக்கிட்ட, பாஸ்டர்கிட்ட, சக மனிதர்கிட்ட, குடும்பங்களில், புருஷன்கிட்ட நிதானமே இல்லையே. புரியல? இல்லை, அவன் எங்கே போவான்? இங்கே தானே வருவான். ஏவன் நான் அப்படி சொல்லலையே. சொல்லு, நிதானம் நடக்கிறவன் இப்படி சொல்ல விரும்புகிறேன், கர்த்தரை கனம் பண்ணுகிறவன் நிதானமாக நடப்பான். நம்ம புரியுதா? ரெண்டாவது, கர்த்தரை கனம் பண்ணுறவன் இல்லைங்க, நான் பாருங்க ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஜெபம் பண்ணுறேன், ஆனால் எது யாரும் கனம் பண்ணல. ரெண்டாவது, ஊழியனை நான் ரொம்ப ஜெபம் பண்ணுறேன் பிரதர். மூணாவது, சபையை. நாலாவது, சத்தமாக சொல்லுங்க. ஐந்தாவது, அப்படிப்பட்டவன் கர்த்தருக்காக பயன்படுவான். ஆமீன் சொல்லுங்க. வார்த்தையை இன்னொன்று சொல்ல போறேன், அவருக்கு செலுத்த வேண்டியதை அவருக்கு செலுத்துவான். நேரத்தை செலுத்துவான், பணத்தை செலுத்துவான், கிருபைகளை தருவான். தனக்கு என்னெல்லாம் தேவன் தந்தாரோ எல்லாம் செய்வான். இவங்க தான் யாரு? நம்ம கோச்சிக்கூடாதுன்னு, நான் அங்கே போகிறேன், நான் இங்கே போகிறேன், நான் அங்கே ஜெபம் பண்ணுறேன், இங்கே ஜெபம் பண்ணுறேன், இங்கே ஜெபம் பண்ணுறேன், எல்லாம் நல்லது. ஒன் செகண்ட் அது போடுங்களேன். அவங்க நிதானமாக நடக்கிறவங்க கர்த்தரை கனம் பண்ணுவாங்க. கர்த்தரை கனம் பண்ணுறவங்க நிதானமாக நடப்பாங்க.